ஏற்கனவே போன காணொலியில கூட இதை நம்ம பதிவு பண்ணிருக்கோம். சாதிய படுகொலைகளின் பட்டியல்களை எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம்னா ரெண்டு பேருமே ஏறத்தாழ ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைத்தவங்க இல்லை. திமுகவுக்கு அண்ணா திமுக சளைத்தது இல்லை, அண்ணா திமுகவுக்கு திமுக சளைத்தது இல்லை. சரிங்களா?
ஓகே.
ஆனா அது அப்படின்னா நம்ம பாத்திர முடியாது. திமுக பரவாயில்ல, அண்ணா திமுக ரொம்ப மோசம் அப்படிங்கிற கருத்தெல்லாம் கிடையாது. திராவிட கட்சிகளால் இந்த சாதிய சிக்கல்களை கையாள முடியாத திறனற்று போய் இருக்குது.
ம்.
அவர்கள் வந்து அந்த இது வந்து சமூக ரீதியாக ஒரு சமூக நீதி வேணும், சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் களையப்பட வேண்டும், இங்கு வந்து ஒரு சாதி இன்னொரு சாதியை ஆதிக்கம் செலுத்துவதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுங்கிற கொள்கை எல்லாம் இருந்தாலும் கூட அதை நடைமுறைப்படுத்துவது அவர்களால் இயலாமல் போய்விட்டது. ஏனென்றால் இந்த கட்சி பொறுப்புகளில் எல்லாத்துலயும் முக்கியமான பொறுப்புகள், முடிவெடுக்கக்கூடிய பொறுப்புகள் எல்லாத்துலயுமே இந்த சாதிய சக்திகள் தான் இருக்கு அப்படிங்கறத நாங்க தொடர்ந்து சொல்லிட்டு வரோம்.
ம்.
அந்த கருத்துல எங்களுக்கு இப்பவும் மாற்று கிடையாது. அதே கருத்தோட தான் நாங்க இருக்கிறோம்.
ஆ.
அது இல்லைன்னு வன்னியரசு வந்து வெளிப்படையா பேசணும், பேச மாட்டாங்க.
ம்.
அவர்கள் வந்து தூக்கி போட்டு மிதிச்சாலும் வந்து நாங்க திமுக கல்லடியில தான் கிடப்போம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க. அது அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு, அதை நாம விமர்சனம் பண்ணல. ஆனா சாதிய சிக்கலுக்கு அதிமுகவுக்கு திமுக எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற கருத்தை அவர்கள் வைத்தால் தங்களை நம்பி வருகிற பூர்வகுடி சமூகங்களை அவர்கள் திட்டமிட்டு இந்த திராவிட கட்சிகளை காட்டிலும் கூடுதலாக வஞ்சிக்கிறார்கள் தான் நம்ம.